ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டு களம்ல நான் பேச போற தலைப்பு Hybrid Funds பற்றி நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும். முன்பு பேலன்ஸ்ட் ஃபண்ட்ஸ் என்று சொல்லப்பட்ட ஒரு வகை மியூச்சுவல் ஃபண்ட் தான் இன்றைக்கு ஹைபிரிட் ஃபண்ட் என்று அழைக்கப்படுகிறது. இதில் பெருவாரியாக பங்குகளும் பாண்ட்ஸும் இருக்கும். ஸோ பங்குகள் தான் அதிகப்படியாக இருக்கும், குறைவாக பாண்ட்ஸ் இருக்கும். இது ரெண்டையும் சேர்த்து ஒரு ப்ராடக்டை எதுக்காக கிரியேட் பண்ணாங்க? முன்னாடி ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு மாற்றாக மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி ஒரு ப்ராடக்ட் கிரியேட் பண்ணலான்ற ஒரு எண்ணத்தில் இருந்தது. அந்த மாதிரியான ஒரு ப்ராடக்டாகத்தான் இந்த Hybrid Funds பிரபலம் அடைந்தன. இன்னும் சொல்ல போனால், எப்பெல்லாம் எஃப்டிலேருந்து ரிட்டர்ன் குறையுதோ அந்த மாதிரியான தருணங்களில் இந்த ப்ராடக்டை மார்க்கெட் பண்ணக்கூடிய ஒரு போக்கும் சமீப ஆண்டுகளில் பிரபலமாக இருக்கிறது. வட்டி விகிதம் குறைய குறைய மியூச்சுவல் ஃபண்ட் என்ன பண்ணாங்கன்னாக்கா, இந்த ஹைபிரிட் ஃபண்டில் டிவிடெண்ட் உங்களுக்கு வரும், அந்த டிவிடெண்ட் எஃப்டியில் வரக்கூடிய ரிட்டர்னை விட அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி மார்க்கெட் பண்ணாங்க. இன்னும் சொல்ல போனால் சில பிரபல Mutual Funds மாதம் 1% வட்டி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கூட இந்த ஹைபிரிட் ஃபண்ட்ஸை மார்க்கெட் பண்ணாங்க. அப்போ ஆண்டுக்கு 12% உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு மார்க்கெட்டிங் தான். அதே காலகட்டத்தில் எஃப்டிலேருந்து 9லேருந்து 9.75% தான் ரிட்டர்ன் வந்தது. ஸோ 12% ரிட்டர்ன் நமக்கு வருது, மாதம் மாதம் நமக்கு பணம் வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் நிறைய பேர் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸை சூஸ் பண்ணாங்க. இது நடந்து 4-5 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த 4-5 ஆண்டுகளில் என்ன நடந்ததுன்னு முதல்ல பார்ப்போம். பெருவாரியான இந்த மாதிரியான ஸ்கீம்ஸ் 5 இயர் ஆவரேஜ் ரிட்டர்ன் 4-5% தான் இருக்கு. அதாவது நீங்க 100 ரூபாய் கொடுத்தீங்கன்னா ஆண்டுக்கு அது 5% தான் ஏர்ன் பண்ணுது. இப்போ அதே காலகட்டத்தில் மாசம் 1% கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க போட்ட 100 ரூபாயோட மதிப்பு இன்னைக்கு 100 ரூபாயோட குறைவா இருக்கும். நீங்க டிவிடெண்டுன்னு என்ன மாதிரியான ஒரு தொகையை மாசம் மாசம் ரிசீவ் பண்ணீங்களோ அது உங்க பணம். ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு மாற்றாக இந்த ப்ராடக்ட் அமைந்ததா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்று உறுதியாக சொல்லலாம். ஸோ அந்த ஒரு மாற்று முதலீட்டு பார்வை தவறு என்று நிரூபணமாகிவிட்டது. அடுத்தது, ஏன் அதிகமாக விரும்பி வாங்கப்பட்டதுன்றதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. ஒரு பக்கம் டிவிடெண்ட் அவங்க கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அது வந்து உத்தரவாதம் இல்லை, அது கொடுப்போன்ற ஒரு எதிர்பார்ப்பை செட் பண்ணாங்க. அந்த எதிர்பார்ப்பை நிறைவு செய்யறதுக்கும் ஒரு முக்கிய கண்டிஷன் இருக்கு. அதாவது அந்த ஸ்கீமினுடைய லாபத்திலிருந்து தான் அவங்களால டிவிடெண்ட் கொடுக்க முடியும். லாபம் இல்லைன்னா டிவிடெண்ட் கொடுக்க முடியாது. ஸோ பங்குச்சந்தை சரியக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த மாதிரியா டிவிடெண்ட் தொடரக்கூடிய வாய்ப்புகள் குறைந்துவிடும். அதுவும் நடந்து அரங்கேறி இருக்கிறது. அடுத்தது டிவிடெண்ட் நிரந்தரமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. அதான் நான் சொன்ன மாதிரியே ப்ராஃபிட்ல இருந்து தான் டிவிடெண்ட் கொடுக்க முடியும். அப்போ அந்த பங்குகள் போர்ட்ஃபோலியோவுடைய வளர்ச்சி இல்லை என்றால் நிச்சயமா டிவிடெண்ட் தொடராது. ஸோ அது நிரந்தரம் இல்லை. வேறஸ் நம்ம வைப்பு கணக்கில் என்ன இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்றாங்களோ அந்த வட்டியை அவங்க நிச்சயமா உரிய காலத்துல கொடுத்தாகணும். ஆகவே இந்த மாதா மாதம் உங்களுக்கு டிவிடெண்ட் கொடுப்போம் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு மார்க்கெட்டிங் யுத்தி உண்மையிலேயே ஒரு மேம்போக்கான மிஸ்கைடு பண்ணக்கூடிய ஒரு யுத்தியாகத்தான் நான் பார்க்கிறேன். அது அன்னைக்கும் நான் அப்படிதான் பார்த்தேன். இன்னைக்கு காலம் கடந்த பிறகு அது உறுதியாகி இருக்கிறது. அடுத்தது இந்த பங்குகள் பிளஸ் பத்திரங்கள், ஸ்டாக்ஸ் பிளஸ் பாண்ட்ஸ் எப்படி பிக்சட் டெபாசிட்டுக்கு மாற்றாக இருக்க முடியும்? ஏன்னா பங்குனுடைய மதிப்பு தினம் மாறுது, பாண்ட்ஸ்லயும் நிறைய மாற்றங்கள் வருகிறது. வட்டி விகிதம் குறையும் போது பாண்டினுடைய மதிப்பு கூடியிருக்க வேண்டும். இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய வட்டி விகிதம் வரலாற்றிலேயே மிக குறைவாக இருக்கிறது. இங்கேருந்து இன்னும் எவ்வளவு குறையுன்றது யாரும் சொல்ல முடியாது. குறைய வேண்டியதெல்லாம் குறைஞ்சாச்சோ அப்படின்ற ஒரு அச்சமும் பலருக்கு இருக்கிறது. அப்ப மேலும் வட்டி விகிதம் குறையாத பட்சத்துல மாற்றாக வட்டி விகிதம் கூடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் இந்த பாண்ட் போர்ட்போலியோல நஷ்டமே வரலாம். பங்குகள் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்கள்ல லாபத்தை விட நஷ்டம் தான் அதிகமாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை பொருளாதாரத்தில் இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு ப்ராடக்டை கிரியேட் பண்ணிட்டு நான் இதை வந்து வைப்பு கணக்கில் இருக்கக்கூடிய டெபாசிட்டுக்கு மாற்றாக நான் கொடுக்கிறேன் என்று சொல்வது என்னை பொறுத்தவரை சரியல்ல. அதை அந்த வாதத்தை ஏற்பது முதலீட்டாளர்களுடைய தவறு என்றுதான் நான் இந்த இடத்துல சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சரி சார், நான் பிக்சட் டெபாசிட்டுக்கு மாற்றா எனக்கு ஏதாவது வேணுமே, வட்டி விகிதம் குறைஞ்சிருச்சே அப்படின்னு சொன்னாக்கா அதற்கான மாற்று முதலீடுகளை நீங்கள் வேறு விதமாக தேர்வு செய்ய வேண்டும். பிக்சட் டெபாசிட்டுக்கு Equity இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து மாற்றாக இருக்கவே முடியாது என்பதைத்தான் கடந்த 4 ஆண்டுகள் கிளியரா கன்ஃபார்ம் பண்றது. இப்போ Equity டெட் ரெண்டுத்துக்குமே அவுட்லுக் வீக்கா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்ட்ரெஸ்ட் ரேட் மறுபடியும் கூடவும் செய்யலாம்ன்ற ஒரு அச்சம் இருக்கும்போது நிறைய பாண்ட்ஸ்ல வந்து உரிய நேரத்துல பணத்தை திருப்பி கொடுக்காம டிஃபால்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வங்கிகளிடம் பெற்ற கடனையே மாரட்டோரியம் மூலமாக கடன் செலுத்தாமல் பெருநிறுவனங்களே தள்ளி போடக்கூடிய ஒரு சூழ்நிலையில பாண்ட்ஸ் மூலமாக பிக்சட் டெபாசிட்க்கு மாற்றாக ஒரு ப்ராடக்டை எடுக்கணும்னா நீங்க அந்த ப்ராடக்டை ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு தான் செய்ய முடியும். கண்மூடித்தனமாக பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை வச்சுட்டு உங்களால் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ண முடியாது. அதை நீங்க தவிர்க்க வேண்டும். அடுத்தது டாக்ஸ் சேஞ்ச். இந்த ப்ராடக்ட்ல நிறைய Equity இருக்கிறதுனால Equity டாக்ஸேஷன் தான் இருந்தது.
அது மட்டுமல்ல, இதுக்கு முன்னாடி டிவிடெண்டுக்கு டாக்ஸே இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ உங்ககிட்ட டிவிடெண்ட் வரும்போது நீங்க அதை உங்க கணக்கில் சேர்த்துக்கணும். உங்க இன்கம்ல சேர்த்துக்கிட்டு என்ன மார்ஜினல் டாக்ஸ் ரேட் வருதோ அதுல நீங்க டாக்ஸ் கட்டியாகணும். இப்போ ஹெச்என்ஐஸ் போன்றவர்களுக்கு இதுல முதலீடு செய்வதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இப்போ இல்லை. ஏன்னா நீங்க அதுக்கு எப்படியும் டாக்ஸ் கட்டணும். அப்போ முன்னாடி இருந்த அந்த டாக்ஸ் அட்வான்டேஜ் போயிடுச்சு. இறுதியாக வைப்பு கணக்குக்கு மாற்று வைப்பு கணக்கு தான், அல்லது ரிசர்வ் வங்கி கொடுக்கக்கூடிய பாண்ட், அந்த மாதிரி இருக்கக்கூடிய சேமிப்பு சார்ந்த சேஃபர் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதைத்தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இல்லாட்டி நான் வைப்பு கணக்கு இருக்கக்கூடிய ரிட்டர்ன் எனக்கு பத்தவே பத்தாது, அதை விட எனக்கு ஒரு 100-200% புள்ளிகள், அதாவது 1-2% எக்ஸ்ட்ரா ரிட்டர்ன் வேணும்னாக்கா அதுக்கு நீங்க எடுக்கக்கூடிய ரிஸ்க் கிட்டத்தட்ட Equity ரிஸ்க் மாதிரி தான். அதை நீங்கள் உணர வேண்டும். அப்போ அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய டிபென்ச்சரோ கம்பெனி எஃப்டியோ உங்களுக்கு கிட்டத்தட்ட Equity ரிஸ்க்ல தான் கிடைக்குது. அப்ப அந்த ரிஸ்கை நீங்க எடுக்கிறீங்கன்றதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அது உங்களுக்கு சூட்டபிளான்றதை நீங்க யோசிச்சு தான் பண்ணணும். கண்ணை மூடிட்டு போடக்கூடாது ரிட்டர்னை பார்த்து. ஸோ இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்தில் ஹைபிரிட் ஃபண்ட்ஸை கடந்து முதலீடு செய்ய வேண்டிய இடத்தில் நாம் எல்லோருமே இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த ஒரு பங்குச்சந்தையின் உயர்வை பயன்படுத்தி கொண்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீடுகளை இந்த ஹைபிரிட் ஃபண்ட் கேட்டகரியிலிருந்து வெளியே எடுத்துட்டு போய் வேறு விதமாக முதலீடு செய்வதற்கு எல்லோருமே முனைய வேண்டும். ஒன்று, டெட் ஃபண்ட்லேயே உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் உங்களுக்கு சூட் ஆகுதுங்கிறத பார்த்து செய்யலாம். இல்லாட்டி வேற மாற்று டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல நீங்க முதலீடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த Equity மார்க்கெட் ரேலியை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதன் மூலமாக உங்க ஹைபிரிட் ஃபண்ட் முதலீடுகளை மாற்றி அமைத்துக் கொண்டு மறுபடியும் சந்தை விழுந்தால் என்ன செய்வது என்று சிக்கி தவிக்காமல் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை நம்ம பேசுவோம். அதில் இருக்கக்கூடிய பிளஸ் மைனஸ், உங்களுக்கு அது எப்படி சூட்டபிளா இருக்கும், நீங்கள் எப்படி உங்களுடைய முதலீடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி தொடர்ந்து உரையாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணுங்க. எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்களுக்கும் நீங்க இதை சொல்லி புரிய வைங்க. நன்றி.